டயர்டாக தூங்கிட்டு இருந்த இந்து வந்துட்டு திடீர்னு எழுந்திரிச்சு பார்க்காங்க. ஐயோ, நம்ம தண்ணி எடுத்து ஊற்றிட்டு இருந்தோமே, நம்ம பாட்டுக்கு தூங்கிட்டோமே, ஐயோ தண்ணி நிரப்பினமேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வராங்க. பார்த்தா தொட்டி கொஞ்சம் ரொம்ப இருக்குது, மழை வந்து அதனால் ரொம்ப இருக்குன்னு நினச்சி சந்தோஷமாயிட்டு உடனே நம்ம இப்போ தான் எனக்கு நம்பிக்கை வந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, நான் நிரப்பிடுவேன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக குடத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்த கருணா எப்படியாவது அவர் ஜெயிச்சிடணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அங்கேருந்து போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க பாட்டுக்கு அடிச்சு அடிச்சு ஊற்றிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். இங்கே காலையில் எழுந்தோடனே ஜெயந்தி வந்துட்டு அவங்க ஊற்றிட்டு இருக்கிறத பார்த்து பாவம் நைட்டெல்லாம் கஷ்டப்படுது இந்த பொண்ணு, எப்படியாவது முடிச்சிடணும்னு யோசிக்கிறாங்க. ஜெயந்தியோட தங்கச்சியும் வந்துட்டு இவ தோற்று போயிடணும், அவளால நிரப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே ஜெயந்தி பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு அவள் ஒன்றும் பண்ணவே முடியாது, அவள் ஒரு பொம்பளை, அவள் என்ன பண்ணிட முடியும், எங்ககிட்ட ஜெயிக்க முடியுமான்னு கடுப்பேற்றிட்டு போகிறாரு ஜெயந்தியை. இன்னொரு பக்கம் சித்ராவும் அவங்க அம்மாவும் பார்க்குறாங்க. சித்ரா வந்து எப்படியாவது அக்கா ஜெயிச்சிடணும், எனக்காக இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க, ப்ளீஸ்க்கா இன்னும் கொஞ்சம் தான்க்கா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே திவாகர் போயிட்டு அவங்க அண்ணன் கிட்ட பேசுகிறாங்க. என்னடா நிரப்பிட்டாளா? இல்லைண்ணே, எங்கேருந்து அவளால் பண்ண முடியும், நம்ம கொடுத்தா அதை பண்ணிட முடியுமா என்ன, அவ்வளோதான் அவள் தோத்துருவா, நம்ம தான் ஜெயிப்போன்ற மாதிரி சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி டைம் ஆக போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் போகலான்னு சொல்லியிருக்காங்க. ஐயோ என்னடா டைம் ஆக போகுது, அவள் இன்னும் நிரப்பலன்னு சொல்லிட்டு கர்ணாவும் அவங்க ஃப்ரெண்டும் வந்து பார்த்துட்டு ஷாக்காக வராங்க. டைம் ஆகுது சிஸ்டர்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்து ஊற்றிட்டு இருக்கிறாங்க. இவங்க அடிச்சுட்டு வந்து அடிச்சுன்னு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவங்க எல்லாரும் டென்ஷனில் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க. கர்ணாவும் ஃபைனலாக 2 குடம் எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க நம்மளோட இந்து. அப்போது 6 மணி ஆகிறதுக்கு டைமும் ஆயிடுது. திவாகரும் அவங்க அண்ணனும் வந்து நின்றுடுறாங்க. இவங்க எடுத்துகிட்டு வரும்போது தடுமாறி கீழே விழுந்துறாங்க. 2 குடத்துல இருக்க தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சம் கீழே ஊற்றிடுது. அப்புறம் எல்லாருமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. திவாகரும் கர்ணாவும் சிரிக்கிறாங்க, கிருபாவும் சிரிக்கிறாங்க. அப்புறம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றுறாங்க. அந்த 2 குடத்துல மிச்சம் இருந்ததும் அது ஃபுல்லாக தொட்டி ஃபுல்லாக நிரம்பிடுது. உடனே ஷாக்காகி போயிடுறாரு கிருபா. அப்புறமா வந்துட்டு சந்தோஷமாக வந்துட்டு நம்ம இந்து வந்து நிற்க, பரவாயில்லையே நீ எங்கேருந்து பண்ண மாட்டேன்னு நினச்சேன், பரவாயில்ல பண்ணி முடிச்சிட்டேன், டேய் போடா போய் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வாடா, நம்ம சொன்ன சொல்ல நிற்கணும்ல, அந்த பொண்ணு செஞ்சிச்சுல அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணன் அப்படின்னு சொல்ல, போடா போய் எடுத்துகிட்டு வாடான்னு சொல்கிறாங்க. அப்புறம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க, இந்தாம்மா நான் சொன்ன மாதிரி சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதை வாங்கி வந்துட்டு சித்ரா இந்தா இது உன்னோட உழைப்பு, இது என்றைக்குமே வீண் போகாது, இந்தா பத்திரமா வச்சுக்கோ, இதுதான் உன்னோட அடையாளம்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்படியே வேணும்னே திவாகர் சின்ன பக்கெட்டில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அப்படியே இப்படி எடுத்துகிட்டு வர மாதிரி சித்ரா வாங்கிக்கிட்டு திரும்ப அப்படியே வந்து வேணும்னே அதில் தண்ணியை ஊற்றிடுறாங்க. ஐயோ சர்டிஃபிகேட்டெல்லாம் தண்ணி ஊற்றிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் சித்ரா கீழே விட்டுறாங்க. அது அப்புறம் எடுக்கிறாங்க. அப்போ வந்துட்டு என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டியே, இதை குடு குடு, ஹே தொடச்சி குடுறா அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்ல உடனே கூட தொடச்சி கொடுக்குறேன்னு இப்படி பிடுங்குறாரு. அப்போ அந்த பேப்பர் ஈரமாக இருக்கனால பிஞ்சு போயிடுது. ஐயோ என்னது இது இப்படி ஆயிடுச்சு, அண்ணா நான் ஒன்றுமே பண்ணல, நான் இப்படி ஈர்த்தேன்னா பிஞ்சிச்சுனான்ட்டு இன்னொரு துண்டு 2 துண்டாக பிச்சு விட்றாரு. இதனால் சித்ரா அப்படியே அழுதுகிட்டே நிற்க, அப்புறம் கிருபாகரன் சிரிச்சிட்டு இருக்காரு. இதை வேணும் தான் பண்ணுறாங்கன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிட்டு, என்னடா இது அந்த பொண்ணு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பண்ணி இப்படி பண்ணுறாங்களேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்து சண்டை போடுறாங்க. நீங்கள் சொன்னீங்க தானே இவ்வளோ தூரம் பண்ண, இப்படி பண்ணிட்டீங்களே அவளோட படிப்பு இதுவை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் அவள் படிக்க மாட்டாள, அவளுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன்னு கிருபாகரன் சொல்ல, ஏங்க இப்போதாங்க அவள் 12th முடிச்சுக்கிறா, அவள் என்ன படிக்கணும் கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பாரு என் பொண்ணுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்லிக் கொடுக்க தேவையில்ல, உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சித்ராக்கு என்ன பண்ணுன்னு தெரியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அப்படியே இங்கே பாரு கர்ணா, கல்யாணத்துக்கான எல்லா இதுவும் வந்துட்டு பாரு, நான் எல்லா ஆளுங்களெல்லாம் இது பண்ணுறேன், இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்கிறாங்க. சரிங்கண்ணான்னு சொல்லிட்டு அவரும் தலையாட்டிக்கிட்டு போகிறாரு. இந்துவும் ஃபீல் பண்ணுறாங்க, ஒரு பக்கம் சித்ராவுமே ஃபீல் பண்ணாங்க, இவ்வளோ தூரம் பண்ணியுமே ஒன்றும் பண்ண முடியலையேன்னு சொல்லிட்டு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.